எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆக சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, பகச்சொல்லி கேளிர் பிரிப்பர் நகை சொல்லி நட்பால் தேராதவர். ஆகா, ரொம்ப அற்புதங்க. யாராலங்க இப்படி சொல்ல முடியும்? சொல்றாரு பாருங்க, ஒருவருக்கு நகைத்து பேசி நட்பா ஆக தெரியல, நட்பாய் அதை தொடர தெரியல அப்படின்னா அவரு புறம் பேசிக்கிட்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட நட்பை தொடர தெரியாதவர் புறம் பேசுவதால் அவர் வரக்கூடிய நட்பை கூட அவர் இழந்து விடுவார். நட்புக்கு என்ன அடிப்படை தேவை? புறம் கூறாம இருக்கணும். ஒருவருடைய குறையை பிறரிடம் போய் சொல்லாம இருக்கணும். அதுதான் நட்பு. ஆனால் இவர் எப்பவுமே புறம் பேசிக்கொண்டே இருக்கிறார் அப்படின்னா இவரிடத்தில் யாரும் நட்பாக இருப்பதில்லை. நட்பாக இருக்கக்கூடிய அந்த தகுதியை அவர் இழந்து விடுகிறார் அப்படின்னு ஆக அற்புதமா சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும். நீங்கள் எப்பொழுதும் சிரித்து பேசி நட்பாய் இருந்து இருக்க கற்றுக்கொள்ளுங்கள், யாரையும் புறம் கூறாதீர்கள் என்று நாம் சொல்லி பழகணும். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.